திருச்சிற்றம்பலம். thirugnanasambandar பெருமான் அருளிய வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற பதிகத்தின் விளக்கத்தினை இந்த பதிவினில் காணலாம். திருநாவுக்கரசர் அடிகளை திருப்புகலூரில் இரண்டாம் முறை சந்தித்த ஞானசம்பந்தர் பெருமான் அவருடன் சேர்ந்து தல யாத்திரை மேற்கொண்டார். இருவரும் பல தலங்கள் ஒன்றாக சேர்ந்து சென்று இறைவனை பாடி வணங்கினர். பின்னர் இருவரும் திருவீழிமிழலை எனும் தலத்திற்கு வந்து தனித்தனி மடங்களில் அவரவர் அடியார்களுடன் தங்கியிருந்தனர். அப்போது அந்த தலத்தில் மழை பொய்த்ததால் பஞ்சம் ஏற்பட்டு அந்த ஊர் மக்கள் பசியால் மிகவும் வாடினர். அடியார்களும் துயர் கொண்டனர். சிவபெருமானின் அடியார்களுக்கும் கவலை ஏதேனும் வருமா என்று எண்ணியபடியே துயில் கொள்ளச் சென்றனர் சம்பந்தர் பெருமானும் நாவுக்கரசர் அடிகளும். அப்போது அவர்களது கனவில் தோன்றிய நம்பெருமான், இந்த பஞ்சம் நீங்கும் காலம் வரை ஆலயத்தின் கிழக்கு பலிபீடத்திலும் மேற்கு பலிபீடத்திலும் இருவருக்கும் பொற்காசினை அளிக்கின்றோம் என கூறி மறைந்தார். உடனே காலையில் விழித்தெழுந்த ஞானசம்பந்தர் அப்பர் மூர்த்திகளுடன் ஆலயம் சென்று பார்த்தார். கிழக்கு பலிபீடத்தில் ஞானசம்பந்தர் காசு எடுத்துக் கொண்டார். மேற்கு பலிபீடத்தில் அப்பர் பெருமான் காசு பெற்றார். இருவரும் அந்த காசுகளை பெற்று தத்தம் திருமடங்களில் அடியவர்களுக்கு வேண்டிய அமுதளிக்க ஏற்பாடு செய்து அருளினர். இப்படி நடக்கும் காலத்தில் திருநாவுக்கரசர் மடத்தில் சரியான நேரத்தில் அமுது பரிமாறப்படுவதையும் தனது மடத்தில் சிறிது காலம் தாழ்ந்து அமுது அளிக்கப்படுவதையும் கண்டார் ஞானசம்பந்தர் அடிகள். உடனே உரியவர்களை அழைத்து காலதாமதத்திற்கு என்ன காரணம் என்று வினவினார். அதற்கு அவர்கள், சம்பந்தர் பெருமான் கொடுக்கும் காசுகள் வாசி கொண்டதாக, அதாவது குறைபாடு கொண்ட காசாக இருப்பதனால் வணிகர்கள் அதனை மீண்டும் மீண்டும் சோதித்து பார்த்து அந்த குறைக்கு ஏற்ப சற்று குறைவாகவே பொருட்கள் வாங்கி வர காலதாமதமாகிறது என்று பதில் கூறினார்கள். இதை கேட்ட திருஞான சம்பந்தர் பெருமான், பெருமுனிவராகிய அப்பர் பிரான் பெற்ற காசு கை தொண்டிற்காக பெற்ற காசு ஆகையால் அது வாசிப்படாமல் இருக்கின்றது என்றும், தானும் இனிமேல் வாசிப்படாத காசு பெரும் வண்ணம் இறைவனை பாடல் பாடி இறைஞ்சுவேன் என்று முடிவு செய்தார். அடுத்த நாள் திருக்கோயில் சென்ற திருஞான சம்பந்தர் பெருமானிடம் வாசி தீர்த்து அருளும் என்ற பொருள்பட வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற இந்த பதிகத்தை பாடினார். பாடி வாசியற்ற காசினை பெற்று சரியான நேரத்தில் திருஞான சம்பந்தர் பெருமான் மடத்திலும் திரு அமுது அளிக்கப்பட்டது. வாருங்கள், நாமும் இந்த பதிகத்தினை சுவைத்து இன்புறலாம். ஒன்றாம் பாடல். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. எவ்வளவு சிறியதாக உள்ளது இந்த பாடல் வரிகள். வெறும் 2 அடிகள்தாம். திருக்குறளை போன்று சிறியதாக இருப்பதனால் இதனை திரு இருக்கு குறள் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார்.
இருக்கு வேதத்தில் உள்ள மந்திரங்கள் அளவில் சிறியதாக இருப்பதால் இந்த பதிகத்தையும் இருக்கு குறள் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார் போலும். வாசி தீரவே காசு நல்குவீர் என்று தான் எதற்காக பெருமானை பாடு இங்கே வந்திருக்கிறேன் என்பதை நேரடியாக சொல்லிவிட்டார் சம்பந்தர் பெருமான். ஆம், நேரம் குறைவாக இருப்பதால் அடியார்களுக்கு விரைவாக அமுது கொடுக்க வேண்டிய காரணத்தினால் நேரடியாக விஷயத்திற்கு வந்து சுருக்கமாகவே பாடல் பாடுகிறார் சம்பந்தர் பெருமான். வாசி என்றால் குற்றம், குறை. இறைவன் கொடுத்த காசில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. ஆகவேதான் வணிகர்கள் அதற்கு ஈடான முழு தொகையை கொடுக்காமல் சிறிது பிடித்தம் செய்து குறைவாகவே பணம் தருகின்றனர். ஆகவே வாசி தீர்ந்து நல்ல காசினை வழங்குவீர்களாக என்று இறைவனிடம் வேண்டுகிறார் சம்பந்தரடிகள். அந்த இறைவனை மாசின் மிழலையீர் என்று குற்றமற்ற திருவீழி மிழலையில் எழுந்தருளியுள்ள இறைவரே என்று விழிக்கிறார். குற்றமற்ற வீழிமிழலையில் வீற்றிருக்கும் பெருமானே, நீர் குற்றமுள்ள காசினை வழங்கினால் உமக்கு பழியாகாதா? ஆம், ஒரே சமயத்தில் காசு கொடுக்கும் இருவரில் ஒருவருக்கு வாசியற்ற காசும் மற்றவருக்கு வாசியுடைய காசும் அளித்தால் உலகத்தவர் உம்மை ஏசுவார் அல்லவா? ஆகவே உம்மை பழி வந்து சேராதபடி குற்றமற்ற வாசியில்லாத மாசியில்லா தங்க காசினை விரைந்து நல்குவீராக என்று தனது வேண்டுதலை இந்த முதல் பாடலில் சமர்ப்பிக்கிறார் திருஞான சம்பந்தர் பெருமான். இரண்டாம் பாடல். இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. ஞானசம்பந்தர் பெருமான் ஈசனை நோக்கி, ஈசனே, நீர்தான் அனைவருக்கும் இறைவராகியிருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். எல்லோருக்கும் இறைவராக இருப்பவர் பாரபட்சம் பார்க்கலாமா? அஃது இறைவருக்கு அழகாகுமோ? ஆகவே இருவருக்கும் படிக்காசு தருகிறேன் என்றவர் ஒருவருக்கு வாசி இல்லா நல்ல காசினையும் மற்றொருவருக்கு வாசியுள்ள காசினையும் வழங்குவது முறையாகுமோ என்று இறைவரிடமே முறையிடுகிறார். சைவ சித்தாந்தத்தின்படி ஈசன் பரம்பொருளாக திகழ காரணம் அவரது 8 தனித்துவ குணங்களாகும். அவற்றுள் ஒன்றுதான் வரம்பில்லா அருள் உடைமை என்னும் குணமாகும். எல்லையில்லா அறிவும் ஆற்றலும் பெற்றிருக்கும் ஈசன் உயிர்களிடத்தே வேறுபாடு பார்ப்பதில்லை. இதனை உணர்த்தும் வண்ணம் இறைவராயினீர் எங்களிடையே வேறுபாடு பார்க்காதீர் என்று பாடுகிறார் சம்பந்தரடிகள். சரி, இறைவராக இருப்பவர் ஏன் அப்பர் பெருமானுக்கும் சம்பந்தர் பெருமானுக்கும் இவ்வாறு வேறுபாடு காட்டினார்? வேறுபாடு காட்டியதால் தான் வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற குறிஞ்சி பண்ணில் அமைந்த இந்த அற்புதமான திருப்பாடலை அவரும் அவர் வழியாக நாமும் கேட்க முடிந்தது. அதனால்தான் இந்த பாசாங்கு.
அடுத்தபடியாக தலத்து இறைவனை பாடும் வகையில் மறை ஒலிகள் ஓவா வீழிமிழலையில் வீற்றிருப்பவரே என்று புகழ்கிறார். தில்லையில் 3000 அந்தணர்கள் இருப்பது போலவே திருவீழிமிழலையிலும் 500 அந்தணர்கள் வழி வழியாக இருந்து வழிபாடு இயற்றினர் என்று கூறுவர். 500 அந்தணர் ஏத்தும் எண்ணில் பல் கோடி குணத்தேரர் வீழி இவர் என்பது சேந்தனார் திருவிசைப்பா ஆகும். ஆகவே 500 அந்தணர்களை சிறப்பிக்கும் வகையில் மறைகொள் மிழலையீர் என்று பாடுகிறார் சம்பந்தர் பெருமான். அடுத்து கரைகொள் காசினை முறைமை நல்குமே என்கிறார். வாசி எனப்படும் குறை இருக்கும் இந்த காசினை மாற்றி முறைமை, அதாவது குறையேதும் இல்லாத முழுமையான காசினை வழங்கும்படி வேண்டுகிறார் சம்பந்தரடிகள். மூன்றாம் பாடல். செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. சிவந்த திருமேனி உடைய பெருமானே, மெய்மை தன்மை பொருந்திய மனிதர்கள் வாழும் மிழலையில் வீற்றிருப்பவரே என்கிறார். மெய்மொழி நான்மறையோர் மிழலை என்று திருஞான சம்பந்தரே மற்றொரு திருவீழிமிழலை பதிகத்தில் இவ்வகையில் சிறப்பித்துள்ளார். ஆகவே மெய்கொள் மிழலையீர் என்று சிவந்த மேனியை கொண்ட சிவபெருமான் வீற்றிருக்கும் இடமாக திருவீழிமிழலை தலத்தினை குறிப்பிடுகிறார். அடுத்து படம் எடுத்தாடும் பாம்பினை தனது உடலின் பல இடங்களில் ஏற்றுக்கொண்டுள்ள பெருமானே என்கிறார். விஷத்தன்மை கொண்ட பாம்பினங்களுக்கே வேறுபாடு இன்றி அருள் புரிந்த பெருமான் இப்படி அவரே ஆட்கொண்ட இருவரிடையே வேறுபாடு காட்டுதல் தகுமோ என்கிற ரீதியில் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே என்று வேண்டுகிறார். யார் உய்வதற்கு? அடியேனாகிய திருஞான சம்பந்தர் உணவு அளிப்பதில் காலம் தாழ்த்தியதாக வரும் பழியிலிருந்து தப்பி உய்வினை அடைய வாசியற்ற காசினை நல்குவீராக என்ற வேண்டுகோளை விடுக்கிறார். நான்காம் பாடல். நீரு பூசினீர் ஏறதேறினீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. மெய்ப்பொருளான திருவெண்ணீற்றை உடல் முழுவதும் பூசிக்கொள்ளும் பெருமானே, எவ்வளவோ சிறப்பான விலங்குகள் இருக்க எருதினை வாகனமாக கொண்டவரே என்று பெருமானை முதல் வரியில் விளிக்கிறார். கூறும் மிழலையீர் என்றால் பலரும் புகழ்ந்து பேசும் திருவீழிமிழலை என்ற சிறப்பான தலத்தில் வீற்றிருப்பவரே என அவரை விளித்து பேரும் அருள வேண்டும் என்கிறார். பேறு என்ற சொல் பொதுவாக வீடு பேற்றினை குறித்தாலும் இங்கே இடம் பொருள் ஏவல் கருதி நற்பேறு, நல்ல பெயர் என்று பொருள் கொள்வது நன்றாக இருக்கும். உணவு அளிப்பதில் காலம் தாழ்த்துவதால் வருகின்ற அவப்பெயரினை தவிர்த்து காலத்தில் உணவு அளித்து நற்பெயர் பெறுவதற்கு வழிவகுக்கும் வண்ணம் குறையற்ற காசினை நல்குவீராக என்ற வேண்டுகோளை விடுக்கிறார்.
ஐந்தாம் பாடல். காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாம மிழலையீர் சேமம் நல்குமே. தவத்தின் போது இடையூறு செய்த காமனை எரித்த நெற்றிக்கண் கொண்டவரே என்று முதல் வரியில் விழிக்கிறார். தூமம் என்றால் புகை, புகைக்கு காரணமாகிய தீயை வருவித்த கண்கள் என்கிறார். நீங்கள் கோபப்படுவீர்கள் என்று தெரிந்தும் தங்கள் தவத்தினை வேண்டுமென்றே கலைக்க செய்த மன்மதனை எரித்தீர்கள். ஆனால் பிழையேதும் செய்யாத எனக்கு ஏன் குற்றமுள்ள காசினை வழங்கியுள்ளீர்கள் என்று கேள்வி கேட்பது போல் இப்படி பாடுகிறார். அடுத்து நாமம் என்றால் பெருமை, புகழ். பெருமை மிக்க திருவீழிமிழலையில் வீற்றிருந்து அருள் புரியும் தன்மை உடையவரே என பெருமானை விழித்து தனக்கு சேமத்தை வழங்க வேண்டும் என்கிறார். சேமம் என்றால் நலமாக இருத்தல் என்று பொருள். இங்கே நற்பெயர் கெடாமல் பாதுகாத்தல் என்று பொருள் கொள்ளலாம். பசிப்பிணியிலிருந்து விடுதலை கொடுத்து நலம் பெற வைக்க வாசியற்ற காசினை இறைவனே வழங்குவீர்களாக என்று வேண்டுகோள் விடுக்கிறார். ஆறாம் பாடல். பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடரினீர் அணிகொள் மிழலையீர் பணிகொண்டு அருளுமே. பெருமானின் பற்றற்ற தன்மை காரணமாக அவரது சடாமுடி நீண்டு வளர்ந்துள்ளது. அவை அனைத்தும் ஒன்றாக சேர்த்து பிணித்து கட்டப்பட்டுள்ளன. ஆகவே பிணிகொள் சடையை உடைய பெருமானே என்று விழித்து மாணிக்கம் பதிக்கப்பட்டது போன்று கருமை நிறம் படர்ந்த கழுத்தினை உடைய பெருமானே என்கிறார். பெருகி எழுந்து வந்த ஆலகால விடத்தினை உலக உயிர்களின் நன்மைக்காக உட்கொண்டு அதனை கழுத்திலேயே நிறுத்தியதால் அஃது மாணிக்கம் போல ஒளி வீசுகிறதாம். அடுத்த வரியில் அழகு பொருந்திய வீழிமிழலை தலத்தில் இருப்பிடமாக கொண்ட பெருமானே என்று விழித்து அடியேனுக்கு உம்மை புகழ்ந்து பாடுவதை தவிர வேறு எந்த பணியும் தெரியாது என்று கூறுகிறார். ஆகவே உழவாரப்பணி எனும் கைத்தொண்டு செய்த காரணத்தினால் அப்பர் பிரானுக்கு எப்படி வாசியற்ற காசு கிடைத்ததோ அதே போல தான் பெருமான் மீது பாடிய பாடல்களையே தான் செய்த தொண்டினாக கருதி அதனை ஏற்றுக்கொண்டு வாசியற்ற காசினை தர வேண்டும் என்ற கோரிக்கையை பெருமானிடம் வைக்கிறார் சம்பந்தரடிகள். ஏழாம் பாடல். மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. இந்த பாடலில் பார்வதி தேவி மற்றும் கங்கை ஆகிய இருவருக்கும் அருள் புரிந்த தன்மை சொல்லப்பட்டுள்ளது. அன்னை பார்வதி தேவி கடுமையான கேதா கௌரி நோன்பு மேற்கொண்டு தவம் செய்ததில் மகிழ்ந்த இறைவன் தன் உடம்பிலேயே பாதியை அன்னைக்கு தந்தார். தேவலோகத்தில் பாய்ந்திருந்த கங்கை நதி பூமிக்கு கீழிறங்கும் பொழுது மிக வீரியமாக இறங்கியது. அதனை தன் சடாமுடியில் தாங்கி அருள் புரிந்தார் ஈசன் சிவபெருமான். இதனைத்தான் மங்கை பங்கினீர் கங்கை முடியினீர் என்று இறைவனை விழித்து பாடுகிறார்.
துங்கை என்றால் பெரியது, உயர்வு என்று பொருள். புகழில் உயர்ந்த வீழிமிழலையில் எழுந்தருளியுள்ள பெருமானே என விளித்து தனது கோரிக்கையை வைக்கிறார். சங்கை என்றால் சந்தேகம், ஐயப்பாடு. இருவரையும், அதாவது திருநாவுக்கரசரையும் தன்னையும் ஞானசம்பந்தரையும் ஒரே மாதிரி ஆட்கொண்ட சிவபெருமான் இருவருக்கும் வேறு வேறு தன்மையில் படிக்காசினை தந்திருப்பது எங்களுக்கெல்லாம் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று சம்பந்தரடிகள் கூறுகிறார். என்ன சந்தேகம் அது? திருநாவுக்கரசர் சுவாமிகளுக்கு மட்டும் குறைபாடு இல்லாத நல்ல காசினை வழங்கிய பெருமான் தனக்கு மட்டும் குறையுள்ள காசினை வழங்கியிருப்பது பெருமான் இருவருக்குள்ளும் வேற்றுமை காட்டுகிறாரோ என்ற சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. ஆகவே பெருமானீரே, வாசியில்லா காசினை எனக்கு அருளி இந்த சந்தேகத்தை தீர்த்து வையுங்கள் என்று சங்கை தவிர்மினே என்று இந்த பாடலை பாடுகிறார். எட்டாம் பாடல். அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பரக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. வழக்கமான திருஞான சம்பந்தரின் எட்டாவது பாடல்களில் வரும் இராவண நிகழ்ச்சி பற்றிதான் இங்கேயும் பாடியுள்ளார். கைலை மலையை பெயர்த்தெடுக்க எண்ணிய ராவணனை அவன் தோள்கள் நெறியுமாறு அந்த மலையின் அடியிலேயே வைத்து நசுக்கினார் சிவபெருமான். பின் அவன் தன் தவறை உணர்ந்து சாமகானம் பாடி இறைவனை துதிக்க மனம் இறங்கி அவனுக்கு வரங்களை தந்தார். இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு பரந்த புகழுடைய திருவேழிமிழலையில் வீற்றிருக்கும் பெருமானே, இராவணன் தவறு செய்ததால் தண்டித்து பின் மன்னித்து அருளினீர். ஆனால் நான் எந்த தவறும் செய்யாமல் இருக்க எனக்கு ஏன் வாசியுள்ள காசினை வழங்கினீர்? இப்படி தவறேதும் செய்யாமல் இருந்த எனக்கு வாசியுள்ள காசினை தந்தது ஒரு வஞ்சக செயலாகும். ஆகவே கரக்கை என்று குறிப்பிடுகிறார். கரக்கை என்றால் வஞ்சகம் என்று பொருள். இறைவனாக இருப்பவர் இப்படி வஞ்சிக்கலாகுமா? ஆகவே இந்த வஞ்சனையை தவிர்க்கும் பொருட்டு நல்ல காசினை வழங்குவீர்களாக என்ற நோக்கத்தில் கரக்கை தவிர்மினே என்று பாடுகிறார். ஒன்பதாம் பாடல். அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. முடி என்றால் தலைமை தன்மை என்று இங்கு பொருள் கொள்ள வேண்டும். திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி வந்தபொழுது தனது அடி அல்லது முடியினை கண்டு வருபவரே பெரியவர் என்று போட்டி வைத்தவர் நம் பரமன் ஈசன். அவர்கள் இருவரும் காணாத வண்ணம் உயர்ந்து நின்று தான் தான் அவர்கள் இருவருக்கும் தலைவன் என்று காண்பித்தவர் நம் பெருமான். அதைத்தான் முயலும் முடியினீர் என்று தான் தலைவன் என்று உணர்த்திய பெருமானே என்று பாடுகிறார். இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே என்கிறார். எல்லோராலும் எளிதில் வழிபடும் வண்ணம் திருவீழிமிழலையில் வீற்றிருப்பவரே முழு பயனையும் அடியேனுக்கு கிடைக்கும் வண்ணம் அருள்வீர்களாக என்று வேண்டுகிறார். என்ன முழு பயன் பற்றி இங்கே பேசுகிறார்? அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பதில் காலம் தாழ்த்துவதால் அவர்களிடையே நல்ல பெயர் வாங்குவது தமக்கு கிட்டாமல் போகிறது.
நாவுக்கரசர் மடத்தில் சீக்கிரம் அன்னதானம் செய்கிறார்கள், இங்கு சம்பந்தர் மடத்தில் தான் தாமதமாகிறது என்று ஒரு மனத்தாங்கலுடன் அடியவர்கள் உணவு உட்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்னதானம் செய்யும் முழுமையான பயன் எனக்கு கிடைக்கவில்லை என்று உணர்த்துகின்றார். ஆகவே அன்னம் பாலிப்பதில் முழு பயனும் அடியேனுக்கு கிடைக்கும் வண்ணம் கரையற்ற காசினை அளித்து அருள் புரிவீராக என்று வேண்டுகிறார். 10ஆம் பாடல். பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. ஒவ்வொன்றாக மயிர் பறிக்கப்பட்ட தலையினை உடைய சமணர்கள் அறிய வேண்டிய மெய்ப்பொருளாகிய உம்மை அறியாமல் இருக்கின்றனர். நறுமணம் கமழும் வீழிமிழலையில் உறைகின்ற பெருமானே என விழித்து தமது முக்கியமான கோரிக்கையை வைக்கிறார். தற்போதைய தேவை என்னவென்றால் வாசி இல்லாத காசினை பெறுவதே. என்றாலும் தமது வாழ்க்கை லட்சியமான பெருமானை அடைவதை பற்றியும் ஈசனுக்கு ஞாபகமூட்டும் வகையில் இங்கே இந்த பாடலில் பிரிவது அரியதே என்று உம்மை பிரிந்து உமது அருளின்றி வாழ்வது எமக்கு மிகவும் அரிதான செயலாகும், அரிதான செயல் என்று கூறுகிறார். ஆகவே பெருமானே, தற்போது வாசியில்லா காசினை வழங்குவீர்களாக, பின்பு எனக்கு வீட்டின்பம் எனும் பெரும் பயனையும் வழங்குக என்ற கோரிக்கையை வைக்கிறார். இறுதியாக 11ஆம் பாடல். காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. இந்த திருப்பதிகம் சீர்காழிப்பதியாகிய பெரிய நகருள் தோன்றி வாழும் ஞானசம்பந்தன் திருவீழிமிழலை இறைவர் மேல் தாழ்ந்து பணிந்து போற்றிய மொழிகளை கொண்டதாகும். இந்த பதிகத்தை முறையாக ஓதுவோர் மேலானவர்கள் ஆவார்கள் என்று பதிகத்தை பாடி முடிக்கிறார் சம்பந்தரடிகள். பதிகம் பாடிய பின் மனமுருகிய ஈசன் வாசியில்லா காசினை சம்பந்தரடிகளுக்கு வழங்கினார். அதனை அந்த நல்ல படிக்காசினை கை கொண்டு பணியாளர்கள் கடைத்தெருவுக்கு சென்று வணிகர்களிடம் காட்டினர். அதை கண்ட வணிகர், நல்ல தவத்தை செய்தவர்களே, இந்த காசு மிகவும் நல்லது, நீங்கள் வேண்டுவனவற்றை நாங்கள் தருவோம் எனச் சொல்லி அங்கனமே வேண்டும் எல்லா பண்டங்களையும் தந்தருளினர். அந்த நாள் தொடங்கி நாள் பகுதியாக நண்பகலில் அடியவர்களுக்கு உணவு உண்ணும்படி செய்வித்து அன்பு பெருக்கினார் நம் சம்பந்தரடிகள் என்று சேக்கிழார் பெருமான் மிகவும் புகழ்ந்து பாடுவார். இன்றைய காலகட்டத்தில் தொழிலில் லாபம் ஈட்டவும் அதனை விருத்தி செய்யவும் இந்த பதிகத்தினை தினமும் ஓதி வரலாம். மேலும் வீடு பயன் என்னும் சிவனுடன் இருக்கும் வாய்ப்பினையும் இந்த பதிகமானது ஏற்படுத்தி கொடுக்கும். நாமும் இந்த பதிகத்தினை தினமும் ஓதி உய்வினை அடைவோமாக. திருச்சிற்றம்பலம்.